பயணப்படுறவங்க, சித்த மார்க்கத்தில் பயணப்படுறவங்க, சிவ மார்க்கத்தில் பயணப்படுறவங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து இல்லத்தரசிகள். அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள ஆன்மீக சம்பந்தப்பட்ட வினாக்கள் எப்படி வினா வேணாலும் கேட்கலாம். வினாக்களுக்கு வரைமுறை இல்லை. அந்த அந்த நிலைகளை முதல்ல சொல்லுங்க நீங்க. அது அகத்திய பெருமான்னு உகந்த வினாக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய எல்லாருக்கும் அது பரவி நிற்கணும். எனக்கு தவத்தில் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு காட்சி கிடைச்சது கிடைக்கல, நான் கண்ட காட்சிகள் அதெல்லாம் உங்கள் வினாக்களுக்குள்ள வந்துடும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட வினாக்களுக்கு, வினை இல்லாத வினாக்களுக்கு, ஊழ்வினை இல்லாத வினாக்களுக்கு பின்பு அதுக்கு தனியாக நேரம் கொடுத்து ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை பகிர்ந்துட்டு அதுக்கு பிறகு உங்களால் சம்பந்தப்பட்ட வினாக்களும் பகிர்ந்துக்கலாம். உங்கள் ஆன்மீக விஷயங்களும் கேட்டுக்கலாம். காட்சி கண்ட விஷயத்தை கூட கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் நீங்கள் சொல்லிக்கோங்க, சொல்ல சொல்லிக்கோங்க. அவங்க
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அகத்திய பெருமான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ஆன்மீக கேள்விகள் நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறமா அது முடிஞ்சதுக்கப்புறம் வினை சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு த- தனக்கு என்ன வேணும், தன்னை சுற்றி என்ன நடக்குது, தனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அதுக்கு தீர்வு என்ன, அது வந்து அப்புறமா. இப்போ வந்து நீங்கள் ஆன்மீக கேள்வி, அதாவது நீங்கள் எப்படி சாமி கும்பிடணும், எந்த நோக்கி திசையை நோக்கி கும்பிடணும், என் குலதெய்வம் வழிபாடு, அது கூட வந்து வினை சார்ந்த கேள்வி ஆயிடும்.
கொஞ்சம் வாங்கி வாங்கி போட வாங்கி.
தனக்கு ஏதாவது ஆன்மீக இந்த இந்த தெய்வம் எங்கே இருக்குது, தெய்வங்கள்லாம் எங்கே, அந்த மாதிரி எந்த அந்த மாதிரி ஆன்மீக கேள்விகள், அது மாதிரி எளிமையான கேள்விகள், அது
எளிமையான வினாக்கள் கூட கேட்கலாம். எளிமையான வினாக்கள் கூட கேட்கலாம்.
எப்படி வழிபடுவது, அந்த மாதிரி எது வேணால் கேட்கலாம். விளக்கேற்றுவது அது இதுன்னு உங்களுடைய வீட்டில் நீங்கள் வழிபாட்டு முறை, நீங்கள் அந்த மாதிரி கேள்விகளை இப்போ தற்சமயம் கேட்கலாம்.
ஆமாம்.
தன் தன் சார்ந்த கேள்விகளை பின்னாடி அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை சொல்லுவோம், அதை கேட்கலாம். ஓம் அகத்தீசாய நமக. குருவே சரணம். ஐயா ஒரு சிறு நூலை, அதாவது குருநாதர் கவசத்தை குருநாதர் அருளால் அவர் சொல்லி நான் எழுதி என் நெஞ்சிற்குள் சொல்லி எழுதியதை குருநாதர் அகத்திய பெருமான் பாதம் சமர்ப்பிக்கின்றேன். குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. ஓம் சிவமகா பிரபஞ்ச அகத்திய வாலைச்சித்தர் சபை போற்றி. குருநாதர் சிவமகா வாலைச்சித்தர் கவசம். நீ அமர்ந்த திருக்கோலம் நான் கண்டேன் குருநாதா, நீ அமர்ந்த திருக்கோலம் நான் கண்டேன் குருநாதா, நின் ஞான சுடர் ஒளியை பற்றிடவே ஏங்கி நின்றேன், நின் ஞான சுடர் ஒளியை பற்றிடவே ஏங்கி நின்றேன், நித்தமும் தவமேற்றி நின் சரண் புகவே வணங்கி நின்றேன், நித்தமும் தவமேற்றி நீ சரண் புகவே வணங்கி நின்றேன், நின் உயிர் ஒளியாய் உன் ஒளியை பெற்றிடத் தவித்திருந்தேன். நின் உயிர் ஒளியாம் உள் ஒளியை பெற்றிடத் தவித்திருந்தேன். நின்னையே நான் வேண்டி நற்கருணைக்காக காத்திருந்தேன். நின்னையே நான் வேண்டி நற்கருணைக்காக காத்திருந்தேன். நினைத்த கணம் நீ அருள் வரம் எனக்கு தந்துவிடு. நினைத்த கணம் நீ அருள வரம் எனக்கு தந்துவிடு. நினைத்த கணம் நீ அருள வரம் எனக்கு தந்துவிடு. நீயின்றி இவ்வுலகில் எனக்கு ஒரு தெய்வம் தோன்றவில்லை. நீயின்றி இவ்வுலகில் எனக்கு ஒரு தெய்வம் தெய்வம் தோன்றவில்லை. நொடிப்பொழுதில் வந்தமக்கு காட்சியுடன் ஆசி கொடு. நொடிப்பொழுதில் வந்தமக்கு காட்சியுடன் ஆசி கொடு. நீடிய பயணம் நின்னுடனே நான் இருக்க அருள் ஆசி கொடு. நீடிய பயம் பயணம் நின்னுடனே நான் இருக்க அருள் ஆசி கொடு. நாடி வருவோர் முகம் மலர வாக்குரை வாக்குரைக்கும் சித்தியும் தந்துவிடு. நாடி வருவோர் முகம் மலர வாக்கு உரைக்கும் சித்தியும் தந்துவிடு. நின் சீடனான இவன் நற்பணியும் உன்னருளாலே என உரைத்துவிடு. நின் சீடனான இவன் நற்பணியும் உன்னருளாலே என உரைத்துவிடு. நீ இருக்க எப்பயமும் யமபயமும் அப்பயமும் எமக்கு இல்லையப்பா. நீ இருக்க யமபயமும் எப்பயமும் அப்பயமும் எனக்கு எமக்கு இல்லையப்பா. நின் ஞான சுடரொளி பற்றிடத்தான் வரும் இருளும் விலகுதப்பா. நின் ஞான சுடர் ஒளி பற்றிடத்தான் வரும் இருளும் விலகுதப்பா. நின் வாலை சித்த சபை தலமின்றி அங்கெங்கும் செல்ல வேண்டாம். நின் வாலை சித்த சபை தலமின்றி அங்கெங்கும் செல்ல வேண்டாம். நித்தியமாய் சத்தியம் செய்தேன் நீயின்றி குருநாதர் யாரும் இல்லை. நித்தியமாய் சத்தியம் செய்தேன் நீயின்றி குருநாதர் யாரும் இல்லை. நின் சரணாகதி பக்தியின்றி முத்தி இங்கு பக்தி வருவதில்லை. நின் சரணாகதி பக்தியின்றி முக்தி இங்கு பக்தி வருவதில்லை. நின் பிரபஞ்ச சபையின்றி சித்தி முத்தி யாம் பெறவே வழியும் இல்லை. நின் பிரபஞ்ச சபையின்றி சித்தி முத்தி யாம் பெறவே வழியும் இல்லை. நேரிய நாம் வாலை சித்தனே சரணம். நிரம்பிய அருளாளனே சரணம். நல் குருமுனியே சரணம். நிமலனே சரணம். நீலகண்டனே சரணம். நீலநிற வண்ணா சரணம். நான்முகனே சரணம். நலங்கொள் சக்தியே சரணம். நான் வணங்கும் வடிவினாய் உணை நினைத்து நித்தமும் உன் சரணமாய் நனைந்து சொன்னேன். நான் வணங்கும் வடிவினாய் உணை நினைத்து நித்தியமும் உன் சரணமாய் நனைந்து சொன்னேன். நில் என்னை நின்னில் என்னை புகுத்திடப்பா. நின்னில் என்னை புகுத்திடப்பா. நம்மில் எம்மை கண்டிடவே நல்லருளாம் உன்னருள் தந்திடப்பா. நல்லருளாம் உன்னருள் தந்திடப்பா. நாள்தோறும் சிவமகா வாலை சித்தன் கவசமதை நாள்தோறும் சிவமகா வாலை சித்தன் கவசமதை நான் அணிய சொல்லுவோருக்கு தீவினைகள் போக்கிடப்பா. நின் சரணாகதி வருவதற்கு அருளாசி வழங்கிடப்பா.
நானடிய சொல்வார்க்கு நீ தீவினைகள் போக்கிடப்பா, நின் சரணாகதி வருவதற்கு அருளாசி வழங்கிடப்பா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் போற்றி.
ஓம்
ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபை போற்றி. குருவே சரணம். குருவின் திருவள்.
எத்தகைய அருள் கிடங்கிலிருந்து இவ்வார்த்தையெல்லாம் எழுந்து வருகுதப்பா என்று யாம் வினவுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நமக.
இதுவே வாழும் குருவினை இறுக பற்றி அவனை இப்பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற காலமதில், தான் வாழ்கின்ற காலமதில் பிரபஞ்சத்தில் ஒரு வாழும் உண்மையான குருவென்று அவனை இறுக பற்றிய அந்நிலைக்கு இவனுக்குள்ளிருந்து அவனுக்குள் புகுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் எழுகின்ற கவிதை மொழி என்று அகத்தியனார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் எவ்வடிவில் வேண்டுமானாலும் சீடர்களுக்குள் செல்லலாம் என்று அகத்தியன் உரைத்தோமே. இவனுக்குள் கவிதை உரைநடை மொழியாக ஆற்றலாக புகுத்தப்பட்டு இனிவரும் காலங்களில் அகத்தியன் உரைக்கின்றோம். வரும் காலங்களில் இதுபோன்று மேடைகளில் சிவமகா வாலைச்சித்தனை நடுநாயக சிவமாக அமர வைத்து அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்கள் சற்சங்கத்தில் ஒவ்வொரு சீடனும் சித்தனை தாங்கி பதினெட்டு சீடர்கள் அமர்ந்திருப்பார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
தற்பொழுது ஆங்காங்கு எழுந்து வருகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலை தாங்கி நிற்கும் சீடர்கள் வரும் காலங்களில் இதுபோன்று மேடையில் அமர்ந்து சித்தர்களினுடைய அருளாசி மொழிகளை வரும் சீடர்களுக்கு ஞான மொழியாக வழங்குவார்கள் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவசூட்சம நூலினை உணர்ந்து சித்தனை பிரபஞ்ச மகாசபையை உணர்ந்த நற்சீடனே அகத்தியனுக்கு அவன் அகத்தினை அகத்தியன் அகமாக அமைத்து அவன் அகத்திற்குள் அகத்தியனுக்கு ஒரு ஆலயம் அமைத்து அவன் அகத்தினை சிவமகா வாலை சித்த ஆலயமாக பெற்று அதனை வழிநடத்தி வருகின்ற கிளை சபையினுடைய முதன்மை சீடனாய் வளம் வரும் உமக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் சந்ததியர்க்கும் அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக அகத்தியன் உரைக்கு பின்பாக கிளை வளர்நூலாய் எழுந்து நிற்கும் அற்புதமான சிவசூட்சம நூலிலிருந்து எம் சீடன் எம் சபையை இருமாப்போடு வழிநடத்துகின்ற சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் சினம் தணிந்து அற்புதமான அருளாற்றல் கொண்ட ஆசியை வழங்கிய பின் ஞான வினாக்களை எழுப்ப என்ற அகத்தியன் ஆசியார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.